வணக்கம், நான் சரஸ்வதி பேசுகிறேன். இப்போ இது வந்து சாணி, பச்சை சாணி எடுத்துகிட்டு வந்து தட்டி வச்சேன். பச்சை சாணி எங்கள் தெரு வழியாக மாடு போச்சுன்னா போட்டுச்சுன்னா அதை எடுத்து தட்டி வச்சேன். இது வந்து மாடு வந்து பின்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுன்னா சாணி போட்டுச்சுன்னா அது வந்து நம்ம எடுக்காத விட்டுட்டோம்னா அது வந்து அப்படியே காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இதை வச்சு நம்ம செடிங்களுக்கு, பழைய செடிங்களுக்கு நம்ம உரமும் போட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ இதிலேருந்து தண்ணி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு, இந்த தண்ணியில் ஊற வச்சு நம்ம வந்து இந்த தண்ணி ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா இந்த சாயெல்லாம் இறங்கிடும், இந்த சாணியோட சாயெல்லாம். அதை வந்து நம்ம தண்ணியில் கலந்து செடிகளுக்கு ஊற்றலாம். இப்போ அதை எப்படி செய்யலான்ட்டு ஊற வைக்கிறேன். இந்த பக்கெட்டு பிடிக்கிற அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்குவோம். 2 நாளைக்கு ஊற வச்சு இதை வந்து நம்ம இந்த தண்ணியை, ஊறின தண்ணியை எடுத்து வடிகட்டி நம்ம செடிக்கு தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். இது ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி அந்த சாயம் இறங்குற வரைக்கும், ஒரு நாள்னாலும் 2 நாள்னாலும் சாயம் இறங்குற வரைக்கும் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி காமிக்கிறேன். நேற்று <clears throat> நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இந்த சாணியோட தண்ணி. இந்த சாணி வந்து காஞ்சி போன சாணி. அது ஊறின உடனே ஒரே நாள் தான், 24 மணி நேரம் ஊற வச்ச உடனே இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு. அதனால் இப்போ இதை வந்து எடுத்து வடிகட்டி நம்ம 10 லிட்ரு தண்ணியில் கலந்து செடிக்கு ஊற்றிடலாம். இதை வந்து நம்ம மண் கலவையில் போட்டு பழைய செடிங்களுக்கு போட்டுடலாம் உரமாக.
இது வந்து நல்லா ஊறினது, தண்ணி ஃபுல்லாக வடிகட்டியாச்சு. இப்போ வந்து இதை நம்ம இதுலேயே உளுத்தி இதில் நம்ம வந்து மண்புழு உரம், டைக்கோடர்மா இதெல்லாம் கலந்து நான் வச்சுருவேன். உரமாக நம்ம ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை செடிங்களோட வேருக்கு பக்கத்தில் நம்ம வந்து இது கொடுத்துடலாம். ஒரு நாள் ஊற வச்சதுக்கே நல்லா ஊறிடுச்சு. பழைய மண் கலவையில் அப்படியே கலந்துக்கலாம். இதை புதுசாக செடி வைக்கிறதுக்கு முன்னே நம்ம இதை வந்து கலந்து வச்சுக்கலாம். அப்போவே கூட செடி வச்சிடலாம். அரை பக்கெட்டு வந்துருச்சு. இதுதான் வந்து நம்ம சாணி உரம் தயாரிக்கிறது. இப்போ இதையும் வந்து இதில் போட்டுட்டு இதை நல்லா கழுவிடலாம். சாயங்கையும் ஒன்றும் பிடிக்காது. நம்ம வந்து தண்ணி வடிகட்டுறதா நான் வடிக்கிறேன். எப்போவோ ஒரு நாள் தான் நம்ம வந்து இதை வடிகட்ட போகிறோம். இப்போ இதில் வந்து இவ்வளோ வந்திருக்கு. இந்த தண்ணி பாருங்கள், பஞ்சகோவியத்தை விட இது நல்லாயிருக்கும். பச்சை தண்ணி மாதிரி நல்லாயிருக்கும், சத்து தான் இது. இப்போ இதை வந்து நம்ம இந்த 10 லிட்டர் தண்ணியில் கலந்து இப்போ இந்த தண்ணியை வந்து இந்த செடிங்களுக்கு கொடுத்துருவோம். இப்போ இந்த செடிக்கு தான் கொடுக்க போகிறேன். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டப்பா ஊற்றினாவே போதும். 5 கேன் வந்து கத்திரி செடி வச்சுருக்கேன். 6 கேன் வந்து வெண்டைக்காய் செடி வச்சுருக்கேன். அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் வந்து பூச்செடிங்க. இது மாதிரி நீங்கள் உரம் செடிக்கு வந்து 15 நாளைக்கு ஒரு ஏதாவது ஒரு செடிக்கு சத்துள்ள உரமோ இல்லை தண்ணியாவோ நம்ம கொடுத்துட்டு வந்தால் செடிங்க வந்து இந்த மாதிரி நல்லா செழிப்பாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.